Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக வழக்கறிஞர் திரு Surya Vetrikondan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திமுக தலைவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் மோடியை சந்திச்சுட்டு வந்தாரு. மூணு கோரிக்கைகளை வச்சாரு. நம்ம அது குறித்து பேசணும். அவரு போயிட்டு வந்த ஒரே வாரத்துல தமிழகத்துக்கு இரண்டாம் கட்ட மெட்ரோக்கான நிதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு புறம் வந்து ஆந்திராவுல சந்திரபாபு நாயுடுக்கு இன்னும் நிதி வழங்கப்படல. அவர் மோடியோடய ரொம்ப நெருக்கமா இருக்கிறாரு. ஆனாலும் அவருக்கு நிதி மறுக்கப்படுது. ஆனா ஸ்டாலின் சாதிச்சிட்டாரு, சந்திர சந்திரபாபு நாயுட ஏமாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
சார், இதெல்லாம் அவங்க கிளப்பி விடுற ஒரு நாடகம் சார். எதையாவது அங்க கிளப்பி விட்டுட்டு திரும்பி ஏதாவது வம்புல மாட்டி விடுறதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எங்களுக்கு வந்து நாங்க உரிமைக்கு மட்டும்தான் இப்ப குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உறவுக்கு கூட நாங்க bjp யோட கை கொடுக்க மாட்டோம். அந்த பாலிசியில நாங்க இருக்கோம். ஏன்னா எங்களோட பாலிசி உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். இப்ப அதுல இருந்து நாங்க கொஞ்சம் விலகி ஆஹ் உரிமைக்கு குரல் கொடுக்குறோம். bjp யோட உறவுக்கு கை கொடுக்க மாட்டோம். அதுக்கு கள்ளத்தனமா ஒரு கம்பெனி இருக்கு, அதனால அது எடப்பாடி கம்பெனி பாத்துக்கோம், எங்களுக்கு அதெல்லாம் வேலை இல்லை. ஆந்திராவுல வந்து சந்திரபாபு நாயுடு நாயுடு அங்க பீகார் முதல் முதலமைச்சர் நிதிஷ்குமாருக்கும் நிதி போலன்னா ஏற்கனவே ஆந்திராவுல சந்திரபாபு நாயுடு ஒட்டுமொத்த நிதியை எத்தனாயிரம் கோடி, பதினஞ்சாயிரம் கோடி வாங்கிட்டு வந்தார். அவரும் அதாவது பணமா வர்ற மாதிரி வாங்கிட்டு வந்தார். அவரை எடுத்து அதை அவங்க வளர்ச்சிக்கு செயல்படுத்திக்கலாம். அதை வந்து மறைமுகமா.
இல்ல பட்ஜெட்டே போடாம இருக்கிறாரு.
ஆமா சார், அதுக்கு என்ன காரணம்னா அதை முழுக்க முழுக்க அவங்க லஞ்சமா வாங்கிட்டு வந்த பணம்னு கூட நான் குற்றச்சாட்டு வைப்பேன். ஏன்னா அது எதுக்கு, எப்படி கொடுத்த பணம்? இனி எது வேணாலும் பண்ணிக்க, எனக்கு நீ ஆதரவு கொடு, உன் தெம்புலதான் எனக்கு ஆட்சி கூடுது, அதனால நான் உன்னை வச்சுதான் ஆட்சி நடத்தி ஆகணும், நீ உனக்கு எவ்வளவு வேணாலும் தரேன், நீ எடுத்து போய் என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ற இடத்துல இருக்கிற மோடியும் அந்த நாயுடுவும் அங்க இருக்கிற நிதிஷும் நாங்க ஏன் சார் அதுக்குள்ளெல்லாம் போறோம்? அவங்க தான் மொத்த முதலையாச்சே சார். எங்களோட வரிப்பணத்துல கொடுத்த வாக்குறுதி அறுபத்தி மூணாயிரம் கோடி, அதை ஏயா கொடுக்கலன்னு சொல்லி நாங்க போய் நிர்மலா சீதாராமன் பப்ளிக்ல வந்து பட்ஜெட்ல சொல்லி அசம்பிளில அசம் ஹவுஸ்ல சொன்னது சார். அது சொன்னது அலாட்டான பணத்தை நீ பாஸ் பண்ணி கொடுன்னு கேட்டோம். இங்க அந்த அம்மா வந்து உட்காந்து பத்து போய் சொல்லிட்டு நான் ஏற்கனவே கொடுத்த ஐயாயிரம் கோடிக்கு கணக்கு காட்டுன்னுச்சு. நாங்க திரும்பி கேட்டோம், அப்ப நீ கொல்லப்பக்கமா வந்து மந்திரியான ஆளுதான், அப்ப நீ ஒரு செய், நீ ஒட்டுமொத்தமா இந்தியாவோட வரவு செலவுல ஆஹ் ஒன்றரை லட்சம் லட்சக்கணக்கான கோடி கடன்ல இருக்கு, அதுக்கு உண்டான கணக்கு வழக்கு எடுன்னு சொன்னோம். அது வாயை மூடிக்கிட்டு திரும்பி ஓடிடுச்சு. இங்க ஒரே ஒரு ஆளு கோயம்புத்தூர்ல அன்னபூர்ணா ஆமா ஹோட்டல் அதிபர் கேட்டாருங்கிறதுனால கூட்டிட்டு போய் நாலு மிதி மிதிச்சு மன்னிப்பு கேட்க விட்டு இனி தமிழ்நாட்டுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஹோட்டல்காரனுக்கே இவ்வளவு புள்ளி விவரம் தெரியுதுன்னா ஹோட்டல் நடத்துற ஒரு ஆளுக்கே இவ்வளவு புள்ளி விவரம் தெரியுதுன்னா, ஒட்டுமொத்த நாட்டையே நடத்துற முதலமைச்சர் மு க ஸ்டாலின்ங்கிற மனிதனுக்கு என்ன கணக்கு வழக்கு தெரியாது. அதனால இங்க இங்க உள்ள காய எடுத்து வச்சா எங்க கேள்வி ஒண்ணுக்கு கூட அந்த மாவில பதில் சொல்ல முடியாது. நாங்க தான் கூப்பிடுறோம்ல, ஒன் டு ஒன் வா, நேருக்கு நேரா உட்காருவோம். நாங்க ஆள் அனுப்புறோம், உட்கார்ந்து நேருக்கு நேரா பேசுவோம். எங்க உள்ளூர் பிரசிடண்ட் அனுப்புறோம், அந்த ஆளே கணக்கு வழக்கு சொல்லுவாரு, உன் லட்சணம் என்னன்னு நாங்க சொல்றோம். வந்தா தானே சார், அதெல்லாம் கிடையாது. இப்ப எங்களை பொறுத்த மட்டும் நாங்க போனோம், எங்க உரிமையை கேட்டோம், கொடுத்தாரு, எடுத்துட்டு வந்திருக்கோம். அதே நான் திரும்பி கேட்கிறேன், ஏன் கல்வி டிபார்ட்மெண்ட்டுக்கு பணம் இல்ல? எங்களுக்கு வர வேண்டிய ரெண்டாயிரத்தி லட்சம் கோடி ஏன் இல்ல? ஆசிரியர்கள் சம்பளம் கொடுக்க முடியல, நாங்க யாரை போய் கேட்கணும்? இது வஞ்சிக்கப்படுது சார். நாங்க இந்தியாவிலேயே அதிக வரி தமிழ்நாட்டுல இருந்தா சார் போகுது. எங்க அவங்க ஒண்ணும் கொடுக்காம ஏமாத்துறானுங்க. உங்களுக்கு புயல் நிவாரணத்துக்கு கொடுக்க மாட்டான், வெள்ள நிவாரணத்துக்கு கொடுக்க மாட்டான், மழை நீர் நிவாரணத்துக்கு கொடுக்க மாட்டான், இங்க ஏரிய தூர் வாடுறது கூட பணம் கொடுக்க மாட்டான். எல்லாத்தையும் மொத்தமா சுட்டிட்டு போய் உள்ள ஒளிய வச்சுட்டு எங்களுக்கு புரியாத பாணிச்சுல ஜிஎஸ்டிங்கிறான், எஸ்டிஜிங்கிறான், என்னெல்லாம் கணக்கு சொல்லணுமோ சொல்லி கம்பெனியை ஓட்டுறானுவோம். முத நாள் ஒண்ணு பேசுறாங்க, அடுத்த மூணாம் நாள் எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. அப்புறம் எங்க சார் நாங்க முழுமையா நின்று கேட்க போறோம்? நீங்க என்ன ரெண்டு கேள்வி கேட்கறீங்க, பதில் சொல்றேன், மக்கள் பாக்குது. இதை பார்த்துட்டு போய் ஏன் இவங்க அவ்வளவு அயக்கத்தனம் பண்றானு யாராவது கேக்குதா? ஏதோ ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க, நல்லா பேசுறாங்க, அப்போ இப்படிதான் நடக்குது நாட்டுல. இது என்ன நான் பதில் சொல்றது? இந்த ஒன்றிய அமைச்சர்கிட்ட நாங்க வைக்கிற கோரிக்கை, வைக்கிற கேள்வி, மோடி கிட்ட வைக்கிற கேள்வி, எல்லா கேள்விக்கும் ஒண்ணுக்கும் பதில் கிடையாது. கேட்டா மோடியை கேள்வி கேட்டா உள்ளூர்ல இருக்க bjp கேடி எங்களுக்கு பதில் சொல்றான். நாங்க மோடியை கேட்டோம் சார், இங்க இருக்க லோக்கல் கேடி பதில் சொல்றான். நான் கேடின்னு சொல்றது அவன் கேடி லிஸ்ட்ல இருந்தவன், அவன் bjp யில சேர்ந்துட்டான், அவன் பதில் சொல்றான் சார். நோட்டு புக்கை வச்சுட்டு எங்க முதலமைச்சருக்கு எங்களுக்கே வெக்கமா இருக்கு சார். இனிமே நாங்க இந்த இந்த அயோக்கிய புரோகிட்ட பேசுறது நிச்சயம். எங்க சிஎம் இனிமே பேசவே கூடாதுன்னு சொல்றேன். நாங்க பேசிக்கிறோம், அவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க. ஏன் நாங்க யார்கிட்ட போய் ஒப்பாரி வைக்கிறது சார்? இதான் உண்மை நிலைப்பாடு.
தமிழகத்துல பட்டியலின மக்களுக்கான அந்த தாக்குதல்கள் அதிகரித்து விட்டதாக ஆளுநர் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. அதற்கு திருமாவளவன் அவர்களும் ஒரு பதில் கொடுத்திருக்கிறாரு. பாஜக ஆளும் மாநிலங்கள்ல முதல்ல அவர் வந்து பார்க்கட்டும், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை பத்தி பேசட்டும் அப்படின்னு அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இந்த ஆளுநருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆளுநருக்கு ஒரு ரெண்டு கேள்வி கேட்பேன், நீங்க அதை வெளிப்படையா மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தா எனக்கு மகிழ்ச்சியா இருக்கும். என்ன ஒண்ணுன்னா, ஆளுநர் வந்து இதை பத்தி பேசுறாருன்னா, இங்க தமிழ்நாட்டுல வந்து நாங்க வந்து திராவிட மாடல்னு சொல்றது ஆளுநருக்கு பிடிக்கலங்கிறது வேற விஷயமா இருக்கலாம். ஆனா புரியாத மாதிரி நடிக்கிறாருன்னா அது எப்படி நான் எடை போடுறது? அது ஒரு எனக்கு தெரிஞ்சு அறவேக்காடுன்னு சொல்றதா இல்லைன்னா கூமுட்டன்னு சொல்றதான்னு தெரியல. ஏன்னா இது ரெண்டும் எங்க ஊர்ல சொல்ற வார்த்தை தான், தமிழ்ல புழக்கத்துல இருக்க வார்த்தை. நான் என்ன கேட்கிறேன்னா, இங்க திராவிட மாடல்னா இங்க ஜாதிகளை கடந்து மதங்களை கடந்து, இது ஒரு திமுக ஆட்சின்னு கூட சொல்லாதீங்கப்பா, இது ஒரு திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லு. ஏன்னா இங்க சமூகம் சார்ந்தோ அல்லது சாதிக்கு ஒரு நீதியோ எந்த ஒண்ணும் இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாது. சமூக நீதி தான் இதோட பிரதான கொள்கையா இருக்கணும். அதனால சமூக நீதிங்கிற ஒரு வரிக்கு மத்தியில சனாதனம் மாதிரி எது வந்தாலும் கொசுவை போல அடிச்சு கொள்வோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்தியாவில உச்ச நீதிமன்றமே எங்களை விமர்சனம் பண்ற அளவுக்கு எங்க திராவிட தலைவர்கள் உச்சம் பெற்ற தலைவரா இருக்கும் போது இவர் வந்து தலித்துகளுக்கு இங்க உரிய பாதுகாப்பு இல்ல, தலித்துகளை வந்து ரொம்ப கேவலப்படுத்துறாங்க அப்படின்னு ஆளுநர் சொன்னா, நான் ஆளுநருக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க இந்த காட்டுமன்னார்குடி போனீங்களா, ஒரு நன்னன் திருவிழான்னு ஒரு திருவிழா வர புராணத்துல வர நன்னன் ஒரு கேரக்டர், அந்த கேரக்டருக்கு காட்டுமன்னார்குடி தொகுதி, அந்த தொகுதியில ஒரு நிகழ்ச்சிக்கு இவரை கூப்பிடுறாங்க. இவர் அந்த நிகழ்ச்சிக்கு போறாரு. சரி, நீங்க ஒரு ஆளுநர் போங்க, அங்க போய் நீங்க என்ன பண்ணணும், நிகழ்ச்சிக்கு கூப்பிட்ட இடத்துல என்ன நிகழ்ச்சியோ அதை நடத்தணும். அதை விட்டுட்டு நன்னன் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர், நன்னனோட நிகழ்ச்சியில அங்க இருக்கிற ஒரு தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்தை சார்ந்த ஒரு நூறு இளைஞர்களை கூப்பிட்டு, இந்த ஊர்ல இளைஞர்கள் ஒரு கொஞ்சம் வயதானவங்க போனவங்க எல்லாம் கவர்மெண்ட் வந்து கூப்பிட்டு அவங்க எல்லாத்தையும் உட்கார வச்சு அவங்களுக்கெல்லாம் ஒரு பூநூலை போட்டு விட்டு, சமீபத்துல நடந்து உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க வேணா செக் பண்ணிக்கோங்க. அதை ஒரு பூநூலை போட்டு இன்றிலிருந்து இவர்கள் சமூக ரீதியாக உயர்நிலையை அடைந்தவர்கள், அதாவது சமுதாய ரீதியா அவர்களும் உயர்ந்த நிலைக்கு போயிட்டாங்களாம். அப்ப பூநூல் போடாதவங்க எல்லாம் என்ன ரோட்ல நிக்கிறான்னு அர்த்தமா, இல்ல பூநூல் போடாதவங்க எல்லாம் கேவலமான பிறவியில பிறந்தான்னு அர்த்தமா? இதுக்கு ஆளுநர் என்ன விளக்கத்தை அவரால் கொடுக்க முடியும்? ஆனா நான் அதே திரும்பி உங்களுக்கு கேட்கிறேன், இந்த இடத்துல அவமானப்படுத்துனது யார்? பூநூலை போட்டுக்கிட்டு வரவனெல்லாம் திராவிட பாலிசியில இருக்க நாங்க எங்க அப்பங்காலத்துல இருந்து பூநூல் போட்டு எதுக்க வந்தா எங்களை கண்டு அவன் சட்டப்பட்டணம் மேல வரைக்கும் கூட்டிட்டு ஓடிடுவான். காரணம் என்னன்னா, பூநூல் ஒருத்தனை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பிரிச்சு காட்டுது. அந்த ஒண்ணுக்காக பூநூலை அருடான்னு போராட்டத்தை அறிவிச்சவர் பெரியார். அந்த மாதிரி தமிழகத்துல போய் இவரு அங்க உட்கார்ந்து இருக்க நூறு தாழ்த்தப்பட்டவர்களை கூப்பிட்டு பூநூலை போட்டு விட்டா இது எவ்வளவு பெரிய கேலி கேலி கூத்து, யாரு யாரை அவமானப்படுத்துறது? இது ஆர் எஸ் எஸ் ஓட கொள்கை, ஆர் எஸ் எஸ் ஓட சித்தாந்தம். இதுக்கு அடிமையா போனது இந்த ஆர் என் ரவிங்கிற ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை சார்ந்த ஒரிஜினல் பார்ப்பினியம் உடம்புல இருக்கிற பாசிச பாலிசி கொண்ட ஒரு பச்சை பாப்பா இந்த ஆளுநர்.
இல்ல இன்னொரு ஒரு விமர்சனம் இருக்கு, இன்னொரு விமர்சனம் வருது இல்ல, அதாவது திமுக என்பது ஒரு இடைநிலை சாதிகளுக்கான ஒரு கட்சி, அது பட்டியலின மக்களை குறித்து எப்போதுமே கவலைப்படுறது இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி?
சார் நான் இங்கேயே திரும்பி வரேன் சார், இங்க இருந்தே வரேன் சார். நாங்க வந்து எந்த நிலையிலையும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட அப்படிங்கிற வரிகளே இருக்கக்கூடாது. அதனால இதுங்களுக்கெல்லாம் உயர்வு வரணுங்கிறதுக்காக டிபார்ட்மெண்டே உருவாக்கி அதுக்கான ஜிஓ பாஸ் பண்ணி இடஒதுக்கீடு கொடுத்த ஒரு தலைவன் கலைஞர் சார். அது கட்சி திமுக சார், எங்க அண்ணா சார். இதெல்லாம் மறந்துட்டு இவர் ஆளுநர் அந்த புராணத்துல நன்னன்கிற ஒரு கேரக்டருக்காக போய் இதை பண்ணார்ல. மறைக்கப்பட்ட உண்மை என்ன தெரியுமா? இந்த நன்னன் ஒரு பெரிய தீ மூட்டை ஒண்ணு உருவாக்கி அதை பிடிச்சி தள்ளி விட்டாங்க. அந்த நன்னன் உள்ள உழுந்து அவர் அப்படியே எழுந்திருச்சு மேல வந்ததா வரலாறு. அப்படி மேல வந்த பிறகு சோ இவரு உயர்நிலை அடைந்தவர்னு அப்பதான் பூணூல் போட்டதாவே ஒரு பொருளாதாரம் இருக்கு. நான் என்ன திரும்பி கேட்கிறேன், அப்ப கணக்கு வச்சுக்க, R S S Ravi, R N Ravi உள்ளிட்ட ஒட்டுமொத்த ஐயர் எல்லாம் ஒரு யாகத்தை வளர்த்து தீ கொண்டு முண்டத்தை உருவாக்கி அதை எல்லா பேரும் குதிங்க. எவன் எவன்லாம் எழுந்திருச்சு மேல வரீங்களோ அவனுக்கெல்லாம் பூநூலை போடுற தகுதி இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன். இதுக்கு அவங்க ஆர் எஸ் எஸ் ஆளுநரும் ரெடியானு நீங்க ஒரு சவாலா நான் சொன்னேன்னு சொல்லி நீங்க கேளுங்க சார். அப்புறம் தெரியும் யார் வந்து தாழ்த்தப்பட்டவர்களை அவமானப்படுத்துறா, யார் வந்து தூக்கி உயர்த்தி. இன்னைக்கு இந்த சமுதாயத்துல ஜாதியே அழிஞ்சு போச்சு சார், மதமே அழிஞ்சு போச்சு சார். அந்த அளவுக்கு இந்த திராவிட கொள்கையை நாங்க உள்ள கொண்டு போய் திணிக்கிறோம், கடைகோடி வரைக்கும் திணிக்கிறோம். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் எங்க அமைச்சர் உதயநிதி சனாதனம் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இந்தியா ஃபுல்லா கேச்ச போட்டு பாவம் அவருடைய துணை முதலமைச்சர் tamilnadu ஃபுல்லா இல்ல இந்தியா ஃபுல்லா சுத்தணும். இவ்வளவு எதிர்ப்பை சமாளிச்சுட்டு இருக்க நாங்க இந்த கூமுட்ட பருவ அறிவு கட்டவங்களுக்கு என்ன சார் புரிய போகுது? எங்க கஷ்டம். நாங்க வந்து சாதி ரீதியா ஒரு பிளவே இங்க இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அப்புறம் எப்படி நாங்க எங்க அரசாங்கம் வந்து தாழ்த்தப்பட்ட வகுப்புக்கு நாங்க புறக்கணிக்கிற மாதிரியும் அவங்களுக்கு உரிய நீதியை கொடுக்காத மாதிரியும் ஒரு ஆளுநர் எட்டு கதை விட்டா நாங்க எப்படி எடுத்துக்கிறது?
இப்ப உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பொறுப்பு கொடுத்தாச்சு. அவரு கட்சியில ஒரு படிப்படியா முன்னேறி வந்திருக்கிறாரு. அவருடைய பிரச்சாரங்கள் வீரியமா இருக்கு, அதெல்லாம் ஓகே. ஆனா உதயநிதி அவர்களை வந்து சினிமா பிரபலங்கள் தான் ஈஸியா அணுக முடியுது. ஒரு அரசியல் சார்ந்து ஒரு ஐஏஎஸ்ஓ ஈஸியா அணுக முடியல. இப்ப மாரி செல்வராஜ் போய் பாக்குறாரு. சினிமா வட்டாரத்துல உதயநிதி ரொம்ப க்ளோஸா இருக்கிறாரு. அரசியல் விஷயங்கள்ல ஒரு முக்கியமான விஷயங்கள்ல அதிகாரிகள் அவர் அணுக முடியல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நான் பாக்குறத விட நீங்க கொஞ்சம் நல்லா பாருங்க. ஏன்னா இத மாதிரி புகார் கொடுத்த திமுக காரன் ஒருத்தன்ட்ட பேட்டி எடுத்து முதல்ல போடுங்க. நேத்து கூட அறிவாலயம் வந்தார் சார். வந்துட்டு நின்று இருந்த ஒரு ஒரு இருநூறு பேருக்கு எடுத்து நின்று இருந்தாங்க. யாரு மனசும் வருத்தப்படாத அளவுக்கு ஒரு அரை மணி நேரமா நின்று எல்லார்கிட்டையும் வாழ்த்தை வாங்கிட்டு இவர் பல பேருக்கு வாழ்த்து சொல்லிட்டு அப்புறம் தான் அவர் கடந்தே போறாரு. அவர் யாரு தவிர்த்திருக்காரு? உங்களுக்கு சினிமா பிரபலங்கள் வந்தா மட்டும்தான் உங்களுக்கு டிவியில பெருசா காட்டுறீங்க. ஓ இவர் வந்தாரு, அவர் போனாரு, வடிவேல் வந்தாரு, கார்த்தி வந்தாருன்னு இப்படி நீங்க அதை தான் போக்கஸ் படுத்துறீங்க. கட்சிக்காரன் வந்து பார்த்துட்டு போனாரு, கட்சி தொண்டர்களை பல மணி நேரம் நின்று மதிக்கிற ஒரு தலைவன் துணை முதலமைச்சர் உதயநிதினு உங்க வாயால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க எதை காரணம் காட்டி அவரை குற்றச்சாட்டுல நிறுத்தலாம்னு பாப்பீங்க. அதனால அந்த குற்றச்சாட்டு முழுமையும் தவறு. அவரு கடைநிலையிலிருந்து வந்தவரு, இந்த கட்சியை பாதுகாத்த தலைவனோட புள்ள சார். அத கட்சி தொண்டனோட அருமை எனக்கு தெரிஞ்சு மற்ற எல்லா அமைச்சர்களை விட துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு முழுக்க தெரியும். எந்த தொண்டனுடைய மனசும் பாதிக்காத அளவுக்கு, வருத்தப்படாத அளவுக்கு சிரிச்ச முகத்தோட பேசுற ஒரு நபர் துணை முதலமைச்சர் உதயநிதி சார்.
இப்போ இந்த மது ஒழிப்பு மாநாடு விசிகா நடத்தினாங்க. அதுல திருமாவளவன் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை சொன்னாரு. குறிப்பா அந்த மது குடிக்கிறத பத்தி பேசும் பொழுது தமிழிசை குறித்து ஒரு கருத்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி தமிழிசை அவர்கள் வந்து நான் திருமாவளவன் வந்து ரொம்ப நாகரிகமான தலைவர்னு நினைச்சேன், ஆனா அவர் வந்து ஒரு நாகரிகமற்ற ஒரு தலைவரா இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. தமிழிசை அவர்களுடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க ஒன்னே நல்லா கவனிக்கணும், அண்ணன் திருமா யாரையும் மன வருத்த அளவுக்கு பேசவே மாட்டார். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நாளைக்கு கூட எல்லாரும் சோபாவில உட்காந்துருப்பான். நானும் அந்த மாநாட்டுக்கு போனேன். நாங்களே நாலு பேர் சோபாவில உட்காந்துருக்கோம். திருமாவளவன் ஓடி வந்து அவர் ஒரு கட்சி தலைவர், அவரு போய் ஒரு பிளாஸ்டிக் சேர சீட்டு வந்து பக்கத்துல போட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு எளிமையான மனிதரா அவரோட சுபாவங்கள் இருக்கு. அவரு தன்னை மிகைப்படுத்திக்கிற ஆள் இல்லை. அதெல்லாம் எதையும் கடந்து போய் அவரோட கொள்கையும் அவரோட சித்தாந்தமும் ஜெயிக்கணும்னு நினைச்சு தன் வாழ்க்கையே பறி கொடுத்த ஒரு நபர். ஆனா அப்படி உள்ள ஒரு ஆளை இந்த அம்மா இது காங்கிரஸ்காரனுக்கு பிறந்துட்டு பாஜக காரன்ட்ட வாழ்ந்துகிட்டு இருக்குன்னா இந்த அம்மா என்ன சொல்லணும்? ரொம்ப டீசெண்டால பேசணும். அதை விட்டு இந்த அம்மா சொல்லுது, காந்தியின் மது ஒழிப்பு கொள்கைக்கு இவர் முரணான, அதாவது கொள்கைக்கு எதிரானவர் அப்படின்னு என்ன அர்த்தம்? கொள்கைக்கு எதிரானவர்னு சொன்னா அப்ப அவரு குடிச்சிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அதனால அவரு என்ன பண்ணாரு ஓப்பனா, இங்க பாருமா, என்னை போல் குடிக்க மாட்டார் தமிழிசை, நான் குடிக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது, என்ன மாதிரி அவருக்கும் குடிக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னு அவரு ஓப்பனா பேசுறாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா பதிலடி கொடுக்குறாரு. நானும் அந்த காந்தி கொள்கை உடையவன் தான், அதனால நீங்க வந்து காந்தி கொள்கைக்கு முரணான ஆள் நான் சொன்னா என்ன நீங்க குடிகாரன்னு சொல்றீங்க, ஆனா எனக்கு குடிக்கிற பழக்கம் இல்லை, அத மாதிரி உங்களுக்கும் குடிக்கிற பழக்கம் இருக்காதுன்னு நான் நம்புறேன். இது டீசென்டான பதில். ஆனா நான் திரும்பி இன்னொன்னு உங்களுக்கு சொல்றேன். அன்னைக்கு நடந்தது என்ன தெரியுமா? ஆளுநர் மாளிகைக்கு ஆளுநர் போய் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு உள்ள கிளீன் பண்ணார். அன்னைக்கு இவர் மாநாடு நடத்தினார். இவர் இங்க இருந்து நேரா அங்க போகும்போது லேட்டு, ஆளுநர் வெளியில வரல, காலதாமதம் ஆயிட்டு இருந்தது, டைம் ஒதுக்கல, அதனால மாநாட்டுக்கு லேட் ஆகுதுன்னு காமராஜர் சிலையை பார்த்துட்டு நேரா இங்கிருந்து இவர் போயிட்டாரு. இதான் நடந்தது. அதை விட கொடுமை என்னன்னா, காந்தி ஜெயந்தி அன்னைக்கு காந்தி மண்டபத்துல போய் ஆளுநர் போய் கூட்டி கிளீன் பண்ணிட்டு இருந்தார். கூட்டி கிளீன் பண்ணிட்டு இருந்த ஆளுகையில எப்படி குவார்டர் பாட்டில் கிடைச்சது நான் கேக்குறேன். அப்ப ஆளுநர் கையில குவார்டர் பாட்டில் கிடைக்குது வச்சுக்குவோம், ஒரு பேச்சு வச்சுக்குவோம். அவர் தான் எடுத்து அதை காட்டுறாரு. யாரோ குடிச்சிட்டு போட்டாங்க, என்ன செய்யணும்? அது காந்தி ஜெயந்தி அன்னைக்கு காந்திய கேவலப்படுத்துற மாதிரி ஆகுமா ஆகாதா? உன்னை யாரும் அங்க போய் கூட்ட சொல்லுது? அப்படியே கூட்டுறல. எதுக்கு? ஒரு ஆளுநர் நான் கூட்டினா முன்னுதாரணமா வச்சு நீங்க tamilnadu ஃபுல்லா சுத்தம் பண்ணணும், இதான அர்த்தம். இதுதானே நீங்க எல்லாம் ஒரு சாம்பிள் பீஸ் மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் போய் கூட்டுறீங்க. அப்ப அங்க ஒரு குவார்டர் பாட்டில் கிடந்தா அதை எவ்வளவு ஒரு திட்டு போய் போட்டுக்கலாம். அதை தூக்கி எறிஞ்சிட்டு நீங்க அதை கடந்துல போகணும். அங்க போய் நின்னு குவார்டர் பாட்டில எடுத்து காட்டி காந்தி மண்டபத்துக்குள் குவார்டர் பாட்டில் கிடக்கிறது அப்படின்னா நான் சொல்லுவேன், காந்திக்கே குவார்டர் பாட்டில் வாங்கிட்டு போன ஒரே ஆளு ஆளுநர். நான் கேக்குறேன், அப்ப நீ தான் கொண்டு போய் குவார்டர் பாட்டில உள்ள போட்டன்ற. காந்தி அவமானப்படுத்தினது ஆளுநர் சார், புரியுதா இல்லையா? காந்தியை கேவலப்படுத்துறது governor. அதெல்லாம் நீங்க மறுத்துட்டீங்க. எங்கேயோ வந்துட்டு டைம் கிடைக்கலன்னு திரும்பி போன திருமாவளவனை புடிச்சிட்டு நோண்டு நோண்டு நோண்டுறீங்க. இப்ப நான் சொல்றேன் பாருங்க, ஆளுநர் வந்து காந்தியை அவமானப்படுத்தினாருங்கிறதுனால அந்த செய்தியை பல ஊடகங்கள் வெளியிடவே இல்லை சார், அப்படியே மூடி மறைச்சிருச்சு. இப்ப நான் திரும்பி இதுதான் காந்தி கொடுக்குற மரியாதையா governor? அப்ப காந்தி என்ன கோட்டை பாட்டில் குடிச்சிருந்தாரா? நான் கேட்கலாம் இல்ல, காந்தி மண்டபத்துக்குள்ள கோட்டை பாட்டில் இருந்தா அப்ப காந்தி கோட்டை குடிச்சாருன்னு அர்த்தமா? அப்ப காந்தியை பார்க்காம திருமாவளவன் போயிட்டா காந்தி கொள்கைக்கு முரணானவர்னு அர்த்தமா? இந்த ரெண்டு கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அப்ப காந்தி கொள்கைக்கு முரணானவர் பார்க்காம போயிட்டார் திருமாவளவன் சொன்னா அது அப்படிதான் அர்த்தம் எடுத்தா காந்தி கோட்டு குடிச்சிட்டு இருந்தாருன்னு அர்த்தம், வாங்கி கொடுத்தது governor னு அர்த்தம், காந்தியை அவமானப்படுத்துவது governor னு அர்த்தம். போடுங்க சார் தலைப்பை, பாத்துக்கோங்க.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.